Hi viewers, நான் உங்கள் Jancysamayal. இன்றைக்கி வந்து chicken fried rice நம்ம வீட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். வாங்க, இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். அரை கப் முட்டைக்கோஸ், ஒரு கேரட், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, நாலு முட்டை, மூணு பச்சை மிளகாய், ஒரு குடமிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியன் ஒரு கப், தேவையான அளவு சால்ட், ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி. சாதம் நான் வந்து உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி வடித்து வச்சுருக்கேன், ஆறி வச் ஆற வச்சுருக்கேன். ஒரு கப் வந்து க்ரீன் பீன்ஸ், சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் வச்சு எண்ணெய் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடாகட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வைங்க, ஸ்லோ பண்ணிடாதீங்க. இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, க்ரீன் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப வதங்க தேவையில்ல. குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து அரை ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னாக்கா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னொன்று காயுடைய கலர் வந்து மாறாது, அதே க்ரீன் கலரில் இருக்கும். அதற்காக நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குங்க. ஆல்ரெடி சாதத்துலேயே கொஞ்சம் சால்ட்டு போட்டு வடித்து வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்து சால்ட்டு போட்டுக்குங்க. இப்போ சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. சோயா சாஸ் வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க, போதும். இப்போ சாதம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாதம் நல்லா உதிரியாக சேர்த்துருக்கேன். இப்போது பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் தாள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. சுவையான chicken fried rice வந்து பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். chicken fried rice ready ஆயிடுச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.